அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இவங்க வந்து திருப்பத்தூர் மாவட்டம். ஸோ திருப்பத்தூர் மாவட்டத்துலேருந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு எங்கள்கிட்ட வந்து ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ லேண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபோனில் பேசிவிட்டு, இல்லை நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறீங்க, கரெக்டாக பண்ணுவீங்களா என்னன்றது தெரியல அப்படின்ற மாதிரிலாம் ஆசிலேஷனில் இருந்தார். அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு 2000 அதாவது 2000 பே பண்ணி ஃபஸ்ட்டு வந்து லேண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு ப்ராஜெக்ட் போட்டு வாங்கிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஒரு 7 நாள் கேப்பை விட்டு தில்லை ராணி ராஜேஷ் கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் பேரில் ஒரு ஆட்டுக்கு 20 லட்சம் ப்ராஜெக்ட் போடுறதுக்காக கொடுத்துருந்தாங்க. அது வந்து PMEGP ஸ்கீமில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் அப்ளை பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் அப்படி இல்லைன்னா 20 நாளில் அப்ரூவ் ஆகி பேங்குக்கு போயிட்டு இவங்க வந்து ஆல்ரெடி பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவில் பேங்க்குக்கு லோன் கொடுக்க ரெடியாக இருந்தாங்க. அது சப்சிடி அப்ரூவ் ஆகுங்கிறது தான் அவரோட ஒரு கொஷினாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் கரெக்டாக இப்போ அவங்க எப்படி லேண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு கொடுத்தாங்களோ அதை வந்து கரெக்டாக ஒரு 3 நாள் 4 நாளில் டெலிவரி கொடுத்துருந்தோம். ஓகே, அவங்களுக்கும் ஒரு ரெஸ்பெக்ட் வந்துருச்சு. ஓகே, இவங்க பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்தாரு. ஆர்டர் கொடுத்துட்டு இவங்களுக்கு பண்ணினதுக்கப்புறம் இவங்க அண்ணா ஒய்ஃபுக்கும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரின்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் பேசிட்டு ஒரு 20 நாளுக்குள்ளே ஆன்லைனில் அப்ரூவ் ஆகி இப்போ பேங்க் போயிருக்கு. இதுக்கப்புறம் பேங்க் லோன் சாங்ஷன் ப்ராசஸ் தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ் அப்பையும் இப்போ வந்து ஃபார்வர்டட் டு ஃபினான்சிங் பிரான்ச்சுன்னு இருக்குங்களா, அதுக்கப்புறம் வந்து லோன் சாங்ஷன் ஆகும், அதுக்கப்புறம் லோன் ரிலீஸ் ஆகும், அதுக்கப்புறம் வந்து சப்சிடி கிளைம் பண்ணுவோம். ஈச் ஸ்டேஜ் வந்து இது மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போடணும், இல்லை பேங்க் லோன்ஸ் பண்ணணும், இல்லை இந்த மாதிரி ரிலேட்டடில் அக்ரிகல்ச்சர், குடோனு, பஞ்சு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, இந்த ரிலேட்டட் எல்லாமே சப்சிடியோடு அப்ளை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம். அதாவது நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ப்ரிலிமரியாக ஃபஸ்ட்டு வந்து உங்கள்கிட்ட ஒரு 500 சார்ஜ் பண்ணிக்குவோம். ஒரு 1 hour to half an hour class வந்து கண்டக்ட் பண்ணுவோம். கண்டக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் வருவீங்கன்னு செக் பண்ணிவிட்டு தான் அடுத்த லெவலே மூவ் பண்ணுவோம். சில பேருக்கு வந்து பேங்க் ரெடியாக இருப்பாங்க, டைரெக்டாக ப்ராஜெக்ட் போயிடலனாலும் போயிடலாம். பட் அந்த ப்ரிலிமரி ஸ்டடி பண்ணாமல் பெரிய பேமெண்ட் வந்து நாங்கள் பொதுவாக வாங்க மாட்டோம். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம், கண்டிப்பாக நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள்.